அந்த கவலையை தூக்கி வீசிவிட்டு கிடைத்த பிறவியை கிடைத்த வாய்ப்பை எத்தனையோ ஜென்மங்கள் நான் நினைப்பேன் சில பேர் பிறவியை வீண் பண்ணுவான் அவன் பாடுக்கு தான்படுத்தணுமா போவான் அவன் பாடுக்கு சாப்பிடுவான் செத்து போயிடுவான் எறும்பு மாதிரி சாகிறானே ஈ மாதிரி சாகிறானே இந்த கிடைத்தற்கரிய பிறவியை இந்த மனுஷ பிறவியை இவன் வீண் பண்ணுகிறானே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறது உண்டு ஆனால் நமக்கெல்லாம் பெரிய பாக்கியம் பெருமான் கொடுத்துருக்கிறார் அவன் எங்கெங்கேயோ இருந்த நம்மையெல்லாம் அவன் சேர்த்து வைத்து அவன் பாதத்தில் நம்மை சேர்த்து வைத்திருக்கிறானே இதைவிட ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு கிடையாது பாருங்க எத்தனையோ பேர் தனி குடும்பமாக வாழ்வாங்க ஆனால் நம்ம பாருங்க சாமி அதெல்லாம் மேலே போய் ஒரு மடம் கட்ட வைத்து அந்த மடத்தில் நூற்றுக்கணக்கான அடியார்களை அமர வைத்து அவர்களுக்கு சாப்பாடு போட வைத்து மாகேஸ்வர பூஜையை பண்ண வைத்து சாமியை நிர்வாணம் பண்ணி அபிஷேகம் செய்ய செய்யக்கூடிய பாக்கியத்தை பெருமான் கொடுத்துருக்கிறார்னு சொன்னால் இதைவிட அவன் பார்வை இல்லாமல் செய்ய முடியுமா அவனுடைய அனுகிரகம் இல்லாமல் செய்ய முடியுமா